இரும்பு தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி சில body builder, the stories of some body builders, the stories of some Olympian body builders and champion body builders. அதாவது சாம்பியன் பாடி பில்டர்ஸ்னால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சாம்பியன் பாடி பில்டர்ஸ், அதாவது ஒரு பாடி பில்டருக்கும் சாம்பியன் பாடி பில்டருக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒரு சாம்பியன் பாடி பில்டர்னால் அவன் வந்து ஒரு அச்சீவ் பண்ணியிருப்பார். அச்சீவர் இந்த சென்ஸு, அவர் ஒரு மிஸ்டர் ஒலிம்பியாவாக இருப்பார், மிஸ்டர் யூனிவர்ஸாக இருப்பார், மிஸ்டர் அர்னால்டு கிளாசிக்காக இருப்பார், நைட் ஆஃப் the சாம்பியனாக இருப்பார். இங்கே இந்தியாவில் பார்த்தோம்னா அவர் நேஷனல் லெவலில் ஒரு மிஸ்டர் இந்தியா வாங்கியிருப்பார், ஒரு சவுத் இந்தியா வாங்கியிருப்பார், ஒரு மிஸ்டர் தமிழ்நாடு வாங்கியிருப்பார், ஒரு மிஸ்டர் மதுரைனாலும் வாங்கியிருக்கணும். அவங்களாம் சாம்பியன்ஸ், அச்சீவர்ஸ். அதான் அச்சீவர்ஸ். மற்றபடி பாடி பில்டிங் செஞ்சுருப்பாங்க, பாடி பில்டிங் நாலேஜெல்லாம் இருக்கும், ஆனால் போட்டியில் கலந்துக்கிற மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்கள வந்து அவங்கள வந்து நம்ம அச்சீவர்ஸ், சாம்பியன்ஸ்னு சொல்ல முடியாது. Champions in the sense, achiever in the sense வந்து ஒருத்தர் ஒரு போட்டியில் ஈடுபட்டு அதில் டைட்டில் வின் பண்ணியிருக்கணும். அப்படி டைட்டில் வின் பண்ணவங்கள பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். டைட்டில் வின் பண்ணாத சில பேர் இருப்பாங்க. போட்டிகளில் அவங்களுக்கு பரிசே கிடைக்காது. ஆனாலும் போட்டியை வந்து அவங்க போட்டியை பார்த்து அவங்க கலங்குனதே இல்லை, பயந்ததே இல்லை. அப்படி ஒரு போட்டியாளர். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பாடி பில்டர் வந்து மிஸ்டர் சாண்ட்ரே. சாண்ட்ரேனா உங்களுக்கு தெரியும், நீங்கள் அதிகமாக பார்த்துருப்பீங்க இந்த பாடி பில்டரை. ஒரு ஃபோட்டோஜெனிக் ஃபேஸு. மொதல் வந்து முடியை வந்து நம்ம ஒரு ஷூ பாலிஷ் பண்ணுற ப்ரெஷ்ஷு மாதிரி இருக்கும், அப்படி வச்சுருந்தாங்க ஸ்டைலில். அப்புறம் எல்லாருமே ரோனி கோல்மனு எல்லாம் மொட்டை அடித்தாங்க, கெவின் லெவனு எல்லாம் பெரிய பெரிய பாடி பில்டரும் ஃப்ளெக்ஸ் வீலரு எல்லாம் மொட்டையை போட்டாங்க. சரி போடுவோம் அப்படின்னு அவரும் போட்டார். ஃபோட்டோஜெனிக் ஃபேஸு, ஸ்மைலிங்காக கொடுப்பார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், posing must be pleasing, posing must be attractive. அது ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் ஆடியன்ஸுக்கு பிடிக்கும். சில பாடி பில்டரு ரொம்ப முறைச்ச மாதிரி கொடுப்பாங்க, அதை மக்கள் அதிகமாக விரும்புகிறது கிடையாது, மக்கள் மனசுலேயுமே அவங்க இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த சான்றை நீங்கள் இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், achiever, non achiever, champion body builder, champion இல்லாத பாடி பில்டர், அந்த இதில் இந்த சாண்ட்ரே வந்து பல தடவை மிஸ்டர் ஒலிம்பியாவில் கலந்துக்கிட்டார். ஆனால் அவரால் வாங்க முடியல, ரொம்ப பாவம். ஏன் அப்படின்னா அவருடைய சைஸு வந்து மீசோமார்ப். மீசோமார்ப். ஆனால் மிஸ்டர் ஒலிம்பியாவில் வந்து உங்களுக்கு எண்டோ மீசோமார்ப் இருந்தால் தான் பெரிய சைஸ் இருக்கணும். எண்டோ மீசோமார்ப் உங்களுக்கு வந்து ராட்சச மாதிரி இருக்கணும். எப்படி Arnold, Ronnie Coleman, Oliva, Lee Haney, Dorian Yates அப்படி இருக்கணும். சாதாரணமான ஆளுங்க வந்து ஒலிம்பியாவில் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்க முடியல. அந்த மாதிரி இதில் வாங்க முடியாத ஒரு அன்கிரவுண்டு முடிசூடா மன்னன், அன்கிரவுண்டு மிஸ்டர் ஒலிம்பியானா இந்த சாண்ட்ரேயை தான் சொல்லணும். சாண்ட்ரேயை சொல்லணும், அதுக்கு கூட ஃப்ளெக்ஸ் வீலர் சொல்லணும். அடுத்து லீ லேபரடான்னு ஒரு பாடி பில்டரு, கெவின் லெபரோன்னு பாடி பில்டரு, ரிச்சர்ட் காஸ்பரி நேற்று கூட காமிச்சேன். நல்ல பாடி பில்டரு எல்லாமே செகண்டு வந்தாங்க, செகண்டு தேர்டு வந்தாங்க. ஆனால் டைட்டிலை வின் பண்ண முடியல. ஏன்னா டைட்டிலை வின் பண்ணுறதுக்குரிய அந்த சைஸ் இல்லை. பாடி பில்டிங்கில் நான் படித்த பாடத்தில் நீங்கள் ஒரு பெரிய champion bodybuilder ஆகணும், உங்கள் கேட்டகரியில் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா பாடி பில்டிங்கில் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற விஷயம் சைஸ். சைஸ் இருக்கா, அந்த கேட்டகரியிலேயே மெகா சைஸ் இருக்கா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 50 கிலோ இருக்கும், 55 கிலோ இருக்கும் ஒரு கேட்டகரியில். அவன் மெகா சைஸ் வச்சுருப்பான். அந்த கேட்டகரியிலேயே 55 கிலோலேயே அவன் 60 கிலோ மாதிரி இருப்பான். 60 கிலோ கேட்டகரியில் அவன் 65 மாதிரி இருப்பான். கொஞ்சம் ஹியூஜாக இருப்பான். அது என்னென்னா மசில் சைஸ், போன் ஸ்ட்ரென்த்து கிடையாது, போன் சைஸ் கிடையாது, போன் வெயிட் கிடையாது, மசில் வெயிட். மசில் வெயிட்னால அவன் ஜெயிப்பாங்க, ஹியூஜாக இருப்பாங்க அவங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். சைஸை தான் நாங்கள் முதல் பார்ப்போம். அப்புறம் தான் நாங்கள் வந்து symmetry, proportion, separation, striations, style, அந்த எஸ்ஸாக சொல்லிட்டு வருவோம், அழகாக இருக்கும். ரைட். இந்த ஸ்டைலு, இந்த செப்பரேஷனு, இந்த ஸ்ட்ரியேஷன்ஸு எல்லாம் உடைய ஒரு ஆள் இவர். யார்? சாண்ட்ரே. பியூட்டிஃபுல் போஸ்டர், அட்டகாசமாக மக்கள் ரசிக்கக்கூடிய ஒரு போஸ்டர். ஆனால் ஒலிம்பியா வாங்க முடியல. அன்கிரவுண்டு மிஸ்டர் ஒலிம்பியா, முடிசூடா மன்னன். ஏன்னா சைஸ் கொஞ்சம் கம்மி. Thank you. இது வந்து அகமது ஹைடர்ன்ற பாடி பில்டரு. அகமது ஹைடர் பாருங்கள். அகமது ஹைடர்னா முஸ்லீம் பாடி பில்டர். இவர் பாருங்கள், இவரும் நான் இப்போ சொன்னேன்ல அன்கிரவுண்டு மிஸ்டர் ஒலிம்பியா தான். அதாவது பெரிய பாடி பில்டராக இருப்பாங்க, பட் அன்லக்கியாக இருப்பாங்க. ஒலிம்பியாவுக்குள்ளே போவாங்க, பெரிய தலைகள்கிட்ட அடி வாங்கிட்டு திரும்பி வந்துடுவாங்க. எவ்வளோ அட்டகாசமாக இருக்கு பாருங்கள். குவாலிட்டி ஃபிசிக் அகமது ஹைடர். இவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னை பொறுத்தவரையில் இவர் ஷார்ட் மேன் ஒன்று, ரெண்டாவது அப்டாமன் இவருக்கு சூப்பராக இருக்கும். இவருடைய அப்டாமன் பாருங்கள், ஒரு ஃப்ளெக்ஸ் புக்கில் எப்படி abdomen, how to do abs exercise to build a rigid and ripped ஆப்ஸ்ன்னு இப்போ சொல்லி எப்படி ஒரு அழகான துண்டு துண்டான வயிறை கொண்டாடுறதுன்னு இவர் ஒரு எக்ஸசைஸே செஞ்சு காமிச்சிருந்தார். ஒரு 10 எக்ஸசைஸ் செஞ்சு காமிச்சிருந்தார். அந்த எக்ஸசைஸ் வந்து ஒவ்வொன்றும் ஏற்கனவே ஒரு தடவைலாம் ஒன்று காமிச்சேன் நான் உங்களுக்கு. இன்றைக்கி ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், அழகாக இருக்கும். நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அன்கிரவுண்டு அமேசிங் மிஸ்டர் ஒலிம்பியாஸ்ன்னு. அற்புதமான பாடி பில்டராக இருப்பாங்க. ஆனால் முடிசூடாமல் பண்ணாங்க, மிஸ்டர் ஒலிம்பியாவில் நெருங்க முடியாது. இவர் பாருங்கள், அப்டமன் செய்கிறாரு. இவர் ஒரு 10-15 அப்டமன் எக்ஸசைஸ் செய்கிறாரு. நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஹேங்கிங் லெக் ரைஸ் பாடி பில்டிங்லேயே ரொம்ப டிஃபிகல்ட்டான எக்ஸசைஸ்லேயே இதான் ரொம்ப ஃபஸ்ட்டு ஹேங்கிங் லெக் ரைஸு. இதை வந்து வெர்டிக்கல் பெஞ்சு லெக் ரைஸ்னு இன்னொரு பெஞ்சில் கையை பிடிச்சிக்கிட்டு மேலே ஏற்றி இறக்கலாம். அப்டமன் போர்டில் படுத்துக்கிட்டு lying leg exercise, lying leg raise, lying leg raise செய்யலாம். வெர்டிக்கல் பெஞ்சு லெக் ரைஸ் செய்யலாம். இது ஹேங்கிங். ஹேங்கிங்னா ஒரு புல்லப்ஸ் பாரில் தொங்கிக்கிட்டு அழகாக செய்கிறது பாருங்கள். காலை ஏற்றிருக்காரு பாருங்கள். ஃபஸ்ட்டு, செகண்ட் பிக்சரு க்ளோஸ். இது வந்து தேர்டு பாருங்கள். செகண்டு பாருங்கள், காலை மீடியமாக கொண்டாடுறாரு. மூணாவது பாருங்கள், காலை வந்து க்ரன்ச் பண்ணுறாரு. அப்படி க்ரன்ச் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு அந்த இது இருக்குது பாருங்கள், ஆப்ளிக்ஸு, அந்த ஆப்ளிக்ஸு, இன்டர்காஸ்டல்ஸு, அந்த சைடு ரிப்புடு எல்லாமே, அந்த ஆப்ளிக்ஸ், இன்டர்காஸ்டல், சைடு ரிப்புடு எல்லாமே தெரியும். நாங்கள் காம்படிஷனில் அப்டமன் போஸு கேட்போம். 7th Bose abdomen Bose. அந்த போஸ் காமிக்கும்போது எல்லா பாடி பில்டருமே என்ன செய்வாங்க, இந்த இன்டர்காஸ்டல்ஸை காமிப்பாங்க, செராட்டஸை காமிப்பாங்க, ஆப்ளிக்ஸை காமிப்பாங்க. காமிச்சிட்டு தான் அப்பர் அண்ட் லோவர் அப்டமனை காமிப்பாங்க. பாருங்கள் என்ன பியூட்டிஃபுல்லாக வச்சுருக்காரு பாருங்கள். ஒரு புக்கில் வந்து கிழிச்சிருக்கேன் நான். ஒரு புக்கில் வந்து கிழிச்சது பண்டு இப்போ வயிறு பாருங்கள், அப்படியே துண்டு துண்டாக துண்டு துண்டாக 6 பீஸ் இருக்குது பாருங்கள். 6 பேக்குன்றாங்கல்ல, அது பாருங்கள். தொப்புளுக்கு கீழே அடுத்து ஒரு பேக் இருக்குது, அது சரியாக தெரியல, சார்ட்ஸ் போட்டிருக்காரு. பியூட்டிஃபுல் பாடி பில்டர். நான் சொன்ன மாதிரி அருமையான பாடி பில்டரு. அதிக ஃப்ரேம் இல்லை, அதனாலவே மிஸ்டர் ஒலிம்பியா டைட்டில் வாங்க முடியல. மற்றபடி நீங்கள் லெக் ரைஸ் செஞ்சீங்கன்னா உங்கள் அப்டமன் நீங்கள் ஏறணும்னா நீங்கள் டெய்லி வந்தவுடனே காலையில் வந்ததும் ஜிம்மில் வார்ம் அப் பண்ணிவிட்டு புல்லப்ஸ் எடுத்துகிட்டு நல்லா லெக் ரைஸ் 10 10 3 செட்டு, அப்புறம் 12 12 3 செட்டு, அப்புறம் 15 15 3 செட்டு. அப்படி 15க்கு மேலே வந்துருச்சுன்னா உங்கள் லெக்கில் நீங்கள் வந்து இந்த இடத்துல ஏதாவது ஒரு தம்பலை மாட்டிக்கலாம். ஒரு வெயிட்டை மாட்டிக்கிட்டிங்கன்னா வெயிட்டு வித் எக்ஸசைஸு ரொம்ப அபரீதமாக இருக்கும். வயிறு துண்டு துண்டாக போயிடும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள்.
கட்டுக்கட்டாக கட்டுக்கட்டாக இருக்குது பாருங்கள். பழனி படிக்கட்டுகள்ன்றாங்கல்ல, அதுதான் அது. நல்லா ரசித்து பாருங்கள். நீங்களும் நல்ல ஜிம்மில், எல்லா ஜிம்முலேயும் ஒரு புல்லப்ஸ் பார் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பைப் இருக்கும். நீங்கள் வீட்டில் செய்கிறீங்க, ரூமில் செய்கிறீங்கன்னா ஏதாவது ஒரு உத்தரத்தை பிடிச்சி, ஒரு ஸ்லாப்பை பிடிச்சி உடஞ்சிடாமல் இருக்கணும். ஒரு ஜன்னல் ஸ்லாப்பு இல்லை ஒரு உத்தரம், எதையாவது பிடிச்சி நீங்கள் வந்து மேலே தொங்கிக்கிட்டு அழகாக நீங்கள் காலை ஏற்றி இறக்கலாம். இறக்குனீங்கன்னா உங்களுக்கு அருமையான வயிறு, பர்டிகுலராக உங்களுடைய லோவர் அப்டமன் வந்து குறையும், லோவர் அப்டமன் இன்க்ரீஸ் ஆகும், கட்ஸ் வரும். அப்பர் அப்டமன் எல்லாருக்கும் சீக்கிரம் வந்துடும், குனிஞ்சு நிமிர்ந்து வந்துடும். இந்த லோவர் அப்டமன் தொப்புளுக்கு கீழே தான் வர்றது கஷ்டமாக இருக்கும். அந்த அப்டமன் வர்றதுக்கு நீங்கள் வந்து இந்த leg raise, hanging leg raise பண்ணிங்கன்னா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். Thank you. Mat டுவெல்னு இந்த பாடி பில்டர் பேர் நண்பர்களே, இரும்பு தோழர்களே, மேட் டுவெல்னு இது வந்து மாஸ்டர் பத்திரிகையோட சென்டர் பேஜில் வந்துருந்துச்சு. அதை நான் கட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன், பர்பஸாகவே காமிச்சிருக்கேன். நீங்கள் என்ன சார் இந்த படத்தின் மூலமாக நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னா, நான் அந்த படத்தின் மூலமாக மெயினாக சொல்ல வர்றது, இந்த பாடி பில்டரோட பற்றி எனக்கு இவரை பற்றி அதிகமாக எனக்கு தெரியல, ஒரு பெரிய அளவில் ரீச் ஆகலை இவர். ஆனால் இவர்கிட்ட உள்ள என்ன விஷயம்னா, பாடி வந்து இந்த காம்படிஷனுக்கு தயாராகலை, மாசாக இருக்கார், இன்னும் மஸ்குலர் வரல, அதில் உள்ள அந்த அந்த என்ன சொல்கிறது, கட்ஸு வரல, ஸ்ட்ரியேஷன்ஸ் செப்பரேஷன்ஸ் சொல்லுவாங்கள்ல, செப்பரேஷன்ஸு, ஸ்ட்ரியேஷன்ஸு, அல்ட்ரா கிராஸ் ஸ்ட்ரியேஷன்ஸு அதெல்லாம் வரல. மாசை ஏற்றி வச்சுருக்காரு. என்னைக்குடா போட்டி வருது அப்படின்னு முறைச்ச பார்த்த மாதிரி இருக்கார். நான் என்ன சொன்னேன்னா, இப்போ தான் சொன்னேன் உங்கள்கிட்ட, ஒரு பாடி பில்டர்னால் போசிங் பண்ணும்போது he must be pleasing. Posing பண்ணும்போது ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ரொம்ப வெறிச்சு முறைச்ச மாதிரி இருக்கக்கூடாது. இந்த பாருங்கள் எவ்வளோ சீரியஸாக கொடுக்குறாரு பாருங்கள். அப்படி கொடுத்தோம்னா அந்த பாடி பில்டரை நீங்கள் விரும்ப மாட்டீங்க. என்ன அவன் முறைச்ச மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி மற்ற பாடி பில்டர் சான்றையெல்லாம் கொடுத்தாரு, அருணாள்டு கொடுத்தாரு, லீகனி கொடுத்தாரு. அப்படி சிரித்த மாதிரி கொடுக்கணும். Posing must be pleasing, posing with smiling, சிரித்த மாதிரி கொடுக்கணும். இவர் பாருங்கள் அப்படியே சீரியஸாக கொடுத்துருக்காரு. அந்த படத்தை எடுத்துட்டாங்க. அதை வந்து அப்படியே சென்ட்ரு பேஜில் போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நல்ல பாடி பில்டர் நாங்கள் பாருங்கள், ஃபோர் ஆர்ம்ஸ்லாம் எவ்வளோ ஹியூஜாக இருக்குது பாருங்கள். ரிஸ்ட்லேருந்தே வருது ஃபோர் ஆர்ம்ஸ்.
இந்த forearms roll down from wrist, biceps எல்லாம் பிதுங்கிட்டு கிடக்கு பாருங்கள். ஆனால் மாஸ் தான் இருக்குது, மஸ்குலர் இல்லை. ஒன்று மஸ்குலரை கொண்டு வந்துடலாம். ரெண்டாவது முகத்தில் ஸ்மைலிங் இல்லை. நீங்கள் எல்லாரையும் ஆடியன்ஸை பூரா அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் இருக்கணுமா? நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்களா, நல்லா ஸ்மைலிங்காக இருங்க, அழகாக ஒரு புன்னகை பூத்துக்குங்க. நீங்கள் ஒரு சாம்பியன், எல்லோரும் உங்களை விரும்பி பார்க்குறாங்க. கம்பீரமாக ரெண்டு கையும் நீட்டி நடங்க. கம்பீரமாக ரெண்டு கையும் நீட்டி நடங்க. எல்லாரையும் அழகாக பாருங்கள். முகத்தில் புன்னகையை தவள விடுங்க. நண்பர்களை பார்த்த உடனே, நண்பர்களை யாராக இருந்தாலும் நீங்கள் சந்திக்கும் மனிதர்களை கை கொடுங்க. நீங்கள் கை கொடுக்கும்போது அது வந்து அவர்களுடைய இதயத்தை, அவங்க கையை மட்டும் தொடுவதாக இருக்கக்கூடாது, அவருடைய இதயத்தையும் தொடுற மாதிரி இருக்கணும். அப்படி அழகாக இருக்கணும். Okay, thank you.
Start.
இரும்பு தோழர்களே, மறுபடியும் உங்களுக்கு என்னுடைய வணக்கம். இது வந்து பஞ்சாப் நான் போயிருந்தப்ப அங்கே பஞ்சாபில் வந்து டாக்டர் ரந்தீப் குமார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து டாராஸ்னு ஒரு சப்ளிமெண்ட் நடத்துகிறாரு. அப்புறம் ஒரு கோர்ஸ் ஒன்று நடத்துகிறாரு, பாடி பில்டிங் கோர்ஸ். நான் அதிலெல்லாம் சேர்ந்து படிச்சிருக்கேன். அவர் வந்து இந்த ஒரு புக்கு போடுறாரு. அந்த புக்கோட சென்டர் பேஜுக்கு இந்த படம் ஆரோன் மேட்ரன்னு ஒரு படம். ஆரோன் மேட்ரன்னு ஒலிம்பியா லெவலில் போனார். அதிக அளவு பெரிய டைட்டில் வின் பண்ணலை. பெரிய லெவலில், அதாவது ஒரு டோரியன் யேட்ஸ் மாதிரி, ரோனி கோல்மன் மாதிரி, சாண்ட்ரே, ரிச் கேஸ்பரி, லீலியா புரோடா மாதிரி வரல. ஆனால் இவர் வந்து ஒரு ஃபோட்டோஜெனிக் பாடி பில்டரு, நல்ல மாடலிங் கூட. இப்போ நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது என்ன சொல்கிறாங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது முன்னாடி சும்மா வெறும் கையில் ஃபோட்டோ எடுத்தீங்கல்ல, இப்போ ஏதாவது ஒரு தம்பலை வச்சுக்கோங்க, ஒரு பாரை வச்சுக்கோங்க, இல்லை ஏதாவது ஒரு எக்யூப்மெண்ட்டை உங்கள் கையில் பிடிச்ச மாதிரி இருங்கன்றாங்க. வெறும் கையில் அதை செய்யாமல் ஏதாவது ஒரு summon a property must be in your hands, ஏதாவது ஒரு பொருளை கை, ஒரு தம்பல், ஒரு ராடு, ஒரு பாரு, நீங்கள் எக்ஸசைஸ் செஞ்ச மாதிரி. இப்போ லேட்டஸ்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ நாங்கள் ஜிம்மு நான் போடும்போது கூட ஒரு பாடி பில்டரை போட்டேன்னா சைடில் ஒரு ரெண்டு தம்பலை போடுங்க, ஒரு பாரை போடுங்க அப்படின்ட்டு. அது மாதிரி இவர் பாருங்கள், ஒரு அயன் நம்ம செயின் ஜிம்மில் ரோப் இருக்குது, அதை பிடிச்ச மாதிரி போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி அதை வந்து இவர் சும்மா பிடிச்சிருக்காரு, ஆனால் டைட்டாக பிடிச்சிருக்காரு. மசல்லாம் பாருங்கள், பம்ப் பண்ணி நிற்கிது. நல்ல குவாலிட்டியான பாடி பில்டரு, குவாலிட்டியான மசலு. பட்டு Amazing uncrowned Mister Olympia. Mister Olympia வாங்க முடியாத ஒரு பாடி பில்டர். ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஆனால் ஒரு ரோனி கோல்மேனையோ, ஒரு டோரியன் யேட்ஸையோ, ஒரு பில் ஹீத்தையோ, ஒரு காய்கறினையோ கிட்டக்க போய் இவங்க நெருங்க முடியாது. அந்த அளவுக்கு அவ்வளோ மாஸ் கிடையாது. ஆனால் வெரி பியூட்டிஃபுல் பாடி பில்டரு. நீங்களும் எந்த ஒரு ஃபோட்டோ உங்களை இப்போ எடுக்கிறீங்க, ஃப்ரெண்டு சொல்லி ஜிம்மில் எடுக்கிறீங்க, வெளியில் எடுக்கிறீங்கன்னா ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டை கையில் பிடிச்சிக்கோங்க. ஒரு சின்ன டம்பல், ஒரு பாரு, ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு செய்கிற மாதிரி கூட பிடிச்சிக்கோங்க. அப்போ நீங்கள் வந்து பார்த்த உடனே மக்களுக்கு தெரியும், ஏ பாடி பில்டருப்பா, கையில் தம்பிள்ஸ் வச்சுருக்காரு பாரு, கையில் பார் வச்சுருக்காரு பாரு, ஏதோ எக்ஸசைஸ் செய்கிறாருப்பா, செய்யும்போது எடுத்தது அப்படின்னு உங்களை மக்கள் வந்து அடையாளம் கண்டுகொள்ள முடியும். Thank you. Okay.